ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் வேறு வேலையே இல்லை போல். ஏன்னா இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஏதோ ஒத்துமையாக இருக்கிற மாதிரியும் அது மூலியமாக இப்போ விஜயும் மல்லி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பிளானை பண்ணிகிட்டு இருக்காளுங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ணுற எல்லாமே ஃப்ராடு வேலை, பித்தலாட்ட வேலை. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கு மேலே இப்போ சரியான சண்டை வரப்போகுது. அப்படி எப்படி நான் வரப்போகுதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இந்த இவ இருக்கா இல்லையா ரஞ்சிதா, அவகிட்ட நல்லவ மாதிரியே பேசுகிறாங்க. நீ விஜய்க்கு தான், விஜய் உனக்கு தான், விஜயை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஏற்றி விட்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்களுக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்குது. இந்த ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணி இவளை கூட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என் புருஷன் சொத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப ஆட்டாடுவா. அதுக்கப்புறம் என் புருஷன் சொத்துல நீ இருக்கியான்னு கேட்பா, எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த கதிரேசன் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட டீல் பேசிங்கிறாரு. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க, நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் நம்மளே அனுபவிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் இல்லாமல் காக்காய்க்கு தூக்கி போட்ட மாதிரி எல்லாமே நம்ம விட்டு கையை போயிடும். அதனால் நம்ம வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ரஞ்சிதால ஒரு ஆளே கிடையாது. அவளை வந்து நம்ம இப்படி ஆட்டினா அப்படி ஆடுவா, அப்படி ஆட்டினா இப்படி ஆடுவா. அதனால அவள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவளை பற்றி நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை, நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரோட இதை கேட்டால் நம்ம ரஞ்சிதாவுக்கு சரியான கஷ்டம் ஆயிடுது. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ இழந்திருக்கோம், எவ்வளவோ அசிங்கப்பட்டிருக்கோம், அவமானப்பட்டிருக்கோம். அப்போல்லாம் கூட நான் கஷ்டப்பட்டதில்லை. ஆனால் இந்த ராஜேஸ்வரி என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாலே, அதனால் எனக்கு பயங்கர டென்ஷன், பயங்கர கோவம். ஏன்னா இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டது யாருக்கிட்டையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாலே ஒரு பக்கம் கோவம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவ பண்ணுறதுல ஏதாச்சும் நல்லது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு தோணுது. ஆனாலும் அது உண்மையே இல்லைங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு எண்டு கார்டு போடுற மாதிரி இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ரஞ்சிதாவை இந்த சாட்சியை மட்டும் கரெக்டாக சொல்லட்டும், அதுக்கப்புறம் விஜயை துரத்தி துரத்தி ஓட ஓட விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனை இந்த ஊர் உலகத்தை விட்டு நான் விரட்ட போகிறேன், அதுக்கப்புறம் ரஞ்சிதாவாது அவளாது, அவளாக ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. அதனால் பின்னாடி ஒளிஞ்சிருந்து கேட்டு நம்ம ரஞ்சிதான்ட்டுக்கிட்டு கதறி கதறி அழுறாங்க. ஐயோ, இந்த ராஜிமாவை ரொம்ப நம்பணுமே, ஆனால் இவங்க நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்களே, இப்படி ஒரு முட்டாளாக இருந்திருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறா ரஞ்சிதா. அப்போதான் ஒரு முடிவு எடுக்கிறா. ராஜேஸ்வரி கிட்ட நல்ல மாதிரி பேசிட்டு கடைசியில் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் நான் எதையும் பார்க்கவும் இல்லை, நான் எங்கேயும் போகவும் இல்லை, இவங்க தான் என்னை பொய் சாட்சி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை மாட்டி விட்டுறா. அடிப்பாவி, உனக்கு நான் என்னடி துரோகம் பண்ணேன், இத்தனை வருஷமாக உனக்கு சோறு போட்டு வளர்த்துனியே, அதெல்லாம் மறந்துட்டியாடி, உன்னை சின்ன வயசுலேருந்து தூக்கி செஞ்சு வளர்த்ததுக்கு எனக்கு இதுதான் தண்டனையா, அதுவும் இல்லாமல் நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, நான் வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பலை. என் வாழ்க்கை நாசமாக போனாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரிக்கு எதிராக திரும்பிடுறாங்க நம்ம ரஞ்சிதா. ஏன்னா அவங்க பண்ண வேலையும் அப்படி தானே, அவங்க ஒன்றும் நல்லவங்க இல்லையே, அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கெட்டது தானே நினைக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் யாராச்சும் ஒருத்தர் கெட்டு போகணும் அழிஞ்சு போகணும், அவங்க உருப்படவே கூடாது அப்படின்னே சொல்லிட்டு நினைக்கிற நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இப்போ ரெண்டு பேருமே எலியும் புலியுமா மாறிட்டாங்க. அதுக்கு காரணமும் அந்த ராஜேஸ்வரியே தான். அவங்கள நம்பினத்துக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ரொம்பவே கவலைப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து ஏமாத்திட்டதுனால இப்போ யார் மூஞ்சிலையும் முழிக்க முடியாத இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அமைதியாக ஒரு மூலையில் உட்காருவாங்கன்னு பார்க்குறீங்களா? அதுதான் இல்லை. காசுன்னு வந்துச்சுன்னா ரெண்டு பேருமே அடுத்த செகண்டே திரும்பிக்குவாளுங்க. அப்படிப்பட்டவளுக அவளுக. பணம்னா பணம் வாயை திறக்கிற மாதிரி இதுங்க பண பிசாசுங்க. இந்த ரெண்டு பிசாசுங்களும் பணம்னா வாயை திறந்துன்னு கிடுகிடுன்னு ஓடி வருங்க. அப்படிப்பட்டதுங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு என்ன போச்சு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.